இந்த நெபுலாக்களில் எது ஸ்வான் நெபுலா என்றும் அழைக்கப்படுகிறது? சரியான விடை ஒமேகா நெபுலா. பிரபஞ்சத்தில் அறியப்பட்ட மிகவும் பிரகாசமான, சக்தி வாய்ந்த மற்றும் ஆற்றல் வாய்ந்த பொருள்கள் யாவை? அவை பெரும்பாலும் செயலில் உள்ள விண்மீன் திரள்களின் மையங்களில் காணப்படுகின்றன. சரியான விடை குவாசர்கள். ஒரு பெரிய நட்சத்திரத்தின் மையம் சரிந்து ஒரு அதிஅடர்த்தியான பொருளை விட்டுச் செல்லும்போது எந்த வானியல் பொருள் உருவாகிறது? சரியான விடை நியூட்ரான் நட்சத்திரம். அதன் தீவிர அடர்த்தி காரணமாக விண்வெளியில் உள்ள குளிர்ச்சியான விஷயங்களில் ஒன்றாக கருதப்படும் பின்வருவனவற்றில் எது அதன் ஒரு தேக்கரண்டி பொருள் 10 மில்லியன் டன் எடை கொண்டது? சரியான விடை நியூட்ரான் நட்சத்திரம். பூமியிலிருந்து ஆண்ட்ரோமெடா கேலக்சியின் தோராயமான தூரம் என்ன? சரியான விடை 2.5 மில்லியன் ஒளி ஆண்டுகள். சூப்பர்னோவா போன்ற நட்சத்திர நிகழ்வுகளின் போது நிகழும் ஏற்கனவே உள்ள புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களிலிருந்து புதிய அணுக்கருக்களை உருவாக்கும் நிகழ்வு எது? சரியான விடை நியூக்ளியோசிந்தசிஸ். நமது சூரிய குடும்பத்தில் மிகப்பெரிய கிரகம் எது? சரியான விடை வியாழன். சூரியனுக்கு அடுத்தபடியாக பூமிக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம் எது? சரியான விடை புரோக்சிமா சென்டாரி. விண்வெளியில் உள்ள நெபுலா என்றால் என்ன?
சரியான விடை வாயு மற்றும் தூசு மேகம். பிரபஞ்சத்தில் மிகவும் அதிகமாக காணப்படும் தனிமம் எது? சரியான விடை ஹைட்ரஜன்.